Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தமிழ் புது மாத பிறப்பு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பொங்கல் தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்றதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் இந்த தை திருநாள் முதல் பெற்றிட அனைவருமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை நம்பி மட்டுமே வாழும்படி சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து அனைவருடைய இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றிட அனைவரும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சூரிய பொங்கல் பண்டிகை தினங்க. இன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையிலும் அல்லது அதை தவறவிட்டால் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும் நீங்கள் பொங்கலிட உகந்த நாள். சூரிய பொங்கலிட்டு அனைவரும் தமிழ் மாத பிறப்பின் தை முதல் நாளாகிய இன்றைய தினம் பொங்கல் தினத்தை அனைவரும் கொண்டாடும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் உங்களுக்கு காலை நேரத்திலேயே அதிகாலை நேரத்திலேயே சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. இதன் மூலமாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. எனவே இந்த சந்திராஷ்டம காலத்துல நீங்க மகிழ்ச்சியை பெறுவதற்கு முக்கியமாக நான்கு விஷயங்களை நீங்கள் கையாள வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. முதலாவதாக நீங்கள் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் முக்கியமான விஷயங்களை தவிர மற்ற எந்த விஷயங்களையும் நீங்கள் பேசாமல் இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. எனவே பேசுவதன் மூலமாக உங்களது பெரும்பாலான பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும் என்பதால் கண்டிப்பாக அதை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இரண்டாவதாக இன்றைய தினம் நீங்கள் பேராசைப்படக்கூடாதுங்க. சில பேர் வந்து உங்களுக்காக வந்து நிறைய ஆஃபர் தரேன், உங்களுடைய கொஞ்சம் பணத்தை நான் வந்து பெருசாக நிறைய பணமாக மாற்றி தரேன்ற மாதிரியான ஆஃபர்கள் வந்து இன்றைய தினம் உங்ககிட்ட காமிப்பாங்க. அதில் நீங்கள் முதலீடு சேர்ந்து பணத்தை ஏமாறாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். உங்கள் பணத்தை ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பத்திரமா வச்சுக்கோங்க. யார் மீதும் நம்பிக்கை கொள்ளக்கூடாதுங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது போன்ற சில வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்களை இன்றைய தினம் செய்யாமல் இருப்பது நல்லது நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை திருப்புமுனையாக்கக்கூடிய வகையில் செயல்பாடுகளை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, அதனால ஒன்றும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. இதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள்.
மூன்றாவதாக, நீங்கள் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாதுங்க. முக்கியமாக செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். ரொம்ப ரொம்ப தேவை, இது பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி செலவுகளை மட்டும் பண்ணுங்க. மற்ற செலவுகளை தள்ளி போடுங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக அந்த செலவுகள் செய்யாமல் போகக்கூடிய சூழ்நிலை கூட உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே இப்பொழுது செலவுகளை அவசரப்பட்டு நீங்கள் செய்துவிட வேண்டாம். நான்காவதாக, நீங்கள் எந்த விதமான பயத்தையும் மனசுல வச்சுக்க கூடாதுங்க. சில விஷயங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனால் அதையே நினச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி நடந்தால் என்ன பண்ணுறது, அப்படி நடந்தால் என்ன பண்ணுறதுன்ட்டு நேரத்தை வந்து வீணாக்கிடுவீங்க. மனசுல குழப்பங்கள் தான் அதனால மிஞ்சும். ஸோ நேரத்தையும் வீணாக்காம குழப்பங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் தவிர்த்து விட்டுறது நல்லது. மனசுல பயத்தையே இருக்கக்கூடாது. உங்களுக்கு வழக்கமாக உங்களுக்கு தெரிந்த வேலைகளை நீங்கள் வழக்கமாக தைரியமாக செய்யலாம். எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. புதுசாக எதையும் ட்ரை பண்ணாதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இறை வழிபாடுகள் செய்வது மற்றும் தியானம், யோகா போன்றவற்றை செய்வது மூலமாக மனசை நீங்கள் நல்லா ரிலாக்ஸாக இன்னைக்கு வச்சுக்க முடியும் நண்பர்களே. எனவே இந்த நாலு விஷயத்தையும் மறக்காமல் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடியுங்கள். கவனம் வேண்டுங்க. எந்த விதமான வாக்குவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் யார்கிட்டையும். சீக்கிரமாக முடியுங்கிற சில நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். அதனால டென்ஷன் ஆகக்கூடாது நண்பர்களே. கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்கள். வேகம் தேவையில்லை. இன்றைய தினம் நீங்கள் விவேகமாக நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. ஆனால் நீங்கள் எல்லார்ட்டையும் கனிவோடு அன்போடு இன்னைக்கு பேசுவீங்க. இயல்பாகவே இன்றைய தினம் அன்புமிக்க ஒரு நல்ல குணங்கள் இன்றைய தினம் உங்ககிட்ட காணப்படுது காணப்படுது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் கிடைக்கும். நீங்கள் அன்பு காட்டும் பொழுது மற்றவர்களும் உங்கள் மீது அன்பு காட்டக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. குழந்தைகள் மூலமாக சில பெரிய பெருமையான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு சிறந்த அன்பை தருவாங்க. அதன் மூலமாக சில கஷ்டங்களை நீங்கள் மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் வாழ்க்கையில புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஆனா வழக்கமான காதல் வாழ்க்கை உங்களுக்கு எப்போதும் போல மகிழ்ச்சிகரமாகவே அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது நட்புறவுகளை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளணும் அப்படின்னா அதற்காக நீங்கள் உட்கார்ந்து பேசுறது உங்களுக்கு நல்லது. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்காக ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியாது. அதனால டென்ஷன் ஆகாமல் நீங்கள் வழக்கமான வேலைகளை எப்போதும் போல செய்யலாம். நல்ல நாளாகவே உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு அனைவரும் இணைந்திருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு விதமான பெனிஃபிட்டை நீங்க பெற முடியும். முதலாவது, நமது பொதுவான rasi palangal வீடியோவானது ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டலாக ஒரு நண்பனாக உங்களுக்கு உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட உதவிகரமாக அமையும் என்பதால் நீங்கள் உங்களது நாளை சிறப்பாக திட்டமிடுவதற்கு நமது வீடியோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, தினசரி நமது வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. மேலும் ஆறாம் நம்பரையும் பயன்படுத்தலாம். இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்டாக அமையுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. சீக்கிரமாக முடிஞ்சிடும். நீங்கள் யோசிச்சுட்டு இருந்த சில காரியங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் பிறகுதான் அது நடக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. அலுவலக பணிகளில் வேகம் தேவையில்லைங்க. ஒரு காரியம் ரெண்டு காரியம் செஞ்சாலும் நீங்கள் கண்டிப்பாக விவேகமாக செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நண்பர்கள்கிட்ட நீங்கள் தேவையில்லாத சில வாக்குவாதங்களை கேலி கிண்டல்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. பேச்சில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வியாபாரத்தில் சிக்கலான சூழ்நிலைகள் ஏற்படுறதுனால முக்கியமான முடிவுகளை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இதன் மூலமாக வியாபாரம் நல்ல வகையில் முன்னேற்றத்தை பெற முடியும், சிக்கல்களை தவிர்க்க முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அன்பு வேணுங்க. கனிவாக பேசணும். இந்த இரண்டுமே எனக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். மூணாவதா பொறுமை தேவைங்க. எந்த விதமான பணம் வசூல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது நீங்கள் கடனை திருப்பி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகளை நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நிதானமாக பொறுமையாக செயல்படுவது நல்லது. வாகனங்களில் போகும்போதும் கொஞ்சம் சுதாரித்து நிதானமாக போகிறது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை தரும். உங்களது செயல்பாடுகளை ஒரு விதமான இன்ட்ரெஸ்ட் இல்லாத போகக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுறதுனால கண்டிப்பாக நீங்கள் அதன் மூலமாக கொஞ்சம் டல்னஸாக இன்றைய தினம் உங்களது வேலையை உணர்வீர்கள். ஆனாலும் இன்றைய தினம் பிறருக்கு நீங்கள் உதவுறதுல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டுங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு உதவலாம், ஆனால் உண்மையாகவே அவருக்கு உதவி தேவைப்படுதா, அந்த உதவினால அவர் தான் உண்மையிலே பெனிஃபிட் ஆகிறாரா, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் யோசித்து அதன் பிறகு உதவி செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும். இல்லைன்னா நீங்கள் உதவி செய்தும் அது பிரயோஜனம் இல்லாமல் போயிருங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனமாக உதவி செய்யுங்கள். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி லைக் பட்டன் அழுத்துறதை நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகுது, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களது நண்பர்கள் மீனராசி இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க், மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிகளுக்கும் லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்கள் நண்பர்கள் கண்டிப்பாக அவருடைய ராசி பலன்களை அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். மேலும் நமது சேனலோடு இணைந்திருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே அனைவருமே நமது மீனம் டுடே rasi palan சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.